அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் என்பது மிகவும் புனிதமான மாதமாகும். மாதங்களில் நான் மார்கழி என்று பகவானே கூறியிருக்கிறார். இந்த மார்கழி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து வாசலில் கோலமிட்டு பூசணி பூவை வைத்து வீட்டில் விளக்கேற்றி வணங்கினாலே வீடே ஒரு தெய்வீக காட்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் நாம் இறைவனை முழுமையாக வணங்க வேண்டும். ஏனெனில் தேவர்களுக்கு ஒரு வருடம் என்பது மனிதர்களின் ஒரு நாள். தேவர்களின் பகல் பொழுதானது விடியற்காலை. அந்த விடியற்காலை தான் நமக்கு மார்கழி மாதமாக வருகிறது. அந்த மார்கழி மாதத்தில் நாம் எழுந்து இறைவனை வணங்கும் பொழுது நமக்கு சகல சௌபாகியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே திருப்பாவை ஆண்டாளின் இரண்டாம் பாசுரத்தில் எப்படி இறைவனை வணங்க வேண்டும், அதற்காக எவ்வாறு நாம் விரதம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி கூறியிருக்கிறார். அதனை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். திருப்பாவை பாசுரம் 2. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருளானது, திருமால் கண்ணனாக அவதரித்து ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே, நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக விரதம் இருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள். நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது, அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும், கண்ணில் மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது, தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது, தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும். ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை சற்று கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவார். அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள், தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறாள் ஆண்டாள். வாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு முருகார் என்று கூறுவர். அப்படிப்பட்ட திருவாசகத்திற்கு மணியாக விளங்குவது திருவெம்பாவை ஆகும். இந்த திருவெம்பாவையின் உட்பொருள் என்னவென்றால், என்றால், பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் மும்மலங்களில் ஆழ்ந்திருக்கின்ற பக்குவப்படாத ஆன்மாக்களை எழுப்பி இறைவனின் அடியை வழிபட செய்வதுதான் இந்த திருவெம்பாவையின் உட்பொருளாகும். இப்பொழுது திருவெம்பாவையின் இரண்டாம் பாசுரத்தை நாம் பார்ப்போம். மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை இரண்டாம் பாடல். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும் போதெப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர்யாம் ஆரேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், அருமையான அணிகலன்கள் அணிந்த தோழியே, இரா பகலாக எங்களுடன் அமர்ந்து பேசும்போது ஜோதி வடிவான நம் அண்ணாமலையார் மீது நான் கொண்ட பாசம் அளவிடற்கு அரியது என்று வீரம் பேசினாய். ஆனால் இப்போது நீராட அழைத்தால் வர மறுத்து மலர் பஞ்சனையில் அயர்ந்து உறங்குகின்றாய் என்கிறார்கள் தோழிகள். உறங்குபவள் எழுந்து, தோழியரே, சீச்சி, இது என்ன பேச்சு? ஏதோ கண்ணயர்ந்து விட்டேன் என்பதற்காக இப்படியா கேலி பேசுவது என்றாள். அவளுக்கு பதிலளித்த தோழியர், கண்களை கூசச் செய்யும் பிரகாசமான திருவடிகளை கொண்ட சிவபெருமானை வழிபட தேவர்களே முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. நமக்கோ நம் வீட்டு முன்பே தரிசனம் தர வந்து கொண்டிருக்கிறான். அவன் சிவலோகத்தில் வாழ்பவன், திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரிபவன். நம்மை தேடி வருபவன் மீது நாம் எவ்வளவு தூரம் பாசம் வைக்க வேண்டும், நீயே புரிந்து கொள்வாயாக என்றனர். இதுதான் இப்பாடலின் பொருள்.